அனைவருக்கும் தமிழ்த்துகளின் அன்பு வணக்கம். இப்போ பார்க்க போகிற நிகழ்வு நபிகள் நாயகம் வாழ்க்கையில் நடந்த ஒரு நிகழ்வு. ஒரு நகரத்தில் இருக்கக்கூடிய ஒரு அன்பர் பள்ளிவாசல் கட்டணும் அப்படின்னு விருப்பப்படுறார். பள்ளிவாசல் கட்டுறதுக்காக மக்கள்கிட்ட இருந்து நன்கொடையாக பணம் சேகரித்து வச்சிருக்கிறாரு. நபிகள்கிட்ட போய் கேட்குறார், நான் ஒரு பெரிய பள்ளிவாசல் கட்டணும்னு நினச்சிருக்கேன், ஓரளவுக்கு பணம் சேர்த்து வச்சுருக்கேன், இன்னும் யாராவது உதவி செஞ்சால் நல்லாயிருக்கும் அப்படின்னோடனையும் யாராவது நீங்கள் வழிகாட்டுங்க அப்படின்னா நபி யோசிச்சுட்டே சொல்கிறாரு, ஒரு செல்வந்தரை போய் பார்க்க சொல்கிறார். அவரை போய் பாருங்கள், அவர் உறுதியாக உதவி செய்வார் அப்படின்னா இவரும் அந்த செல்வந்தரை போய் பார்க்க போகிறார். நல்ல பெரிய மாளிகை. போன நேரத்தில் அங்கே ஒரு வேலைக்காரனை தூணில் கெட்டி வச்சு ஒரு பெரிய பயில்வானை வச்சு அந்த வேலைக்காரனை குத்துறாங்க. பத்து குத்து குத்துறாரு. இவர் பதறி போய் பக்கத்தில் விசாரிக்கிறார், என்ன நடந்துச்சு அப்படின்னா, அவன் வந்து அவருடைய வேலையால் பருப்பு கொண்டு வரும்போது பத்து பருப்பை கீழே தவற விட்டுட்டான், பத்து பருப்பு சிந்திருச்சு, அது வீணாயிருச்சுன்னு சொல்லி ஒரு பருப்புக்கு ஒரு குத்து அப்படின்னு சொல்லி பத்து பருப்புக்கு பத்து குத்து குத்துறாங்க அப்படின்னு இவர் பதறி போய் திரும்பிட்டார். திரும்பி நபிட்ட போய் சொல்றார், ஐயா நீங்கள் சொன்ன செல்வந்தரை பார்க்க போனேன், ஆனால் போன இடத்துல இப்படி நிகழ்ச்சி, அதனால் எனக்கு அவர்கிட்ட எப்படி பணம் கேட்குறதுன்னு தெரியல. ஏன்னா ஒரு ஒரு பருப்புக்கு ஒரு குத்துன்னு குத்திக்கிட்டு இருக்காரு, அவர்கிட்ட போய் நம்ம நன்கொடை கேட்டு நம்மளை ஏதாவது செஞ்சிருவாருன்னு சொல்லி பயந்து போய் வந்துட்டேன் அப்படின்னா, இல்லை நீ திரும்ப போய் அவரை பாரு, பார்த்து கேளு அப்படின்னு. ஓ மறுநாள் போகிறார். மறுநாள் போகும்போது அதே மாதிரி ஒரு வேலைக்காரனை சவுக்கால அடிச்சுட்டு இருக்காங்க.
பத்து சொட்டு ரத்தம் வர்ற வரைக்கும் சவுக்கால் அடிங்க அப்படின்னு சொல்றாரு. இப்பயும் அவர் பதறி போய் என்னன்னு கேட்டா, எண்ணெய் வாங்கிட்டு வர சொல்லியிருக்காரு. எண்ணெய் கொண்டு வரும்போது பத்து சொட்டு எண்ணெயை கீழே வடிய விட்டுட்டானா, அந்த வீணான பத்து சொட்டு எண்ணெய்க்காக உடம்புல இருந்து பத்து சொட்டு ரத்தத்தை எடுக்கிறானா அப்படின்னு இவருக்கு இன்னும் பயமாயிடுச்சு. ஓடியே போய், ஐயா எனக்கு அவர் பா அவர்கிட்ட எப்படி கேட்குறதுன்னு தெரியல, அவர் பார்த்தாலே பயமா இருக்கு, அதனால வேற ஏதாவது ஒரு வழி சொல்லுங்களேன் அப்படின்னா, இல்லை நீ போய் அவர்கிட்ட கேளு, அவர் என்ன சொல்றாரு வந்து என்கிட்ட சொல்லு அப்படிங்கிற. சரி, இவர் இவ்வளோ உறுதியாக சொல்றாரு, என்ன நடந்தாலும் பரவாயில்ல, நம்ம போய் கேட்டுருவோம் அப்படின்னு நேர மாளிகைக்குள்ள போறாரு. இன்னைக்கு யாரையும் அடிச்சுக்கிட்டு இருக்காங்களா உதச்சிக்கிட்டு இருக்காங்களான்னு பார்க்குறாரு. நல்ல வேலையா யாரும் இல்லை. அவர் பாட்டுக்கு உட்காந்துருக்கிறாரு. போன உடனே கேட்குறாரு, ஐயா நான் ஒரு பள்ளி வாசல் கட்டலான்னு முடிவு பண்ணி மக்கள்கிட்ட பணம்லாம் சேகரிச்சுக்கிட்டு இருக்கேன், நீங்கள் உங்களால் முடிஞ்சதை கொடுத்தீங்கன்னா எனக்கு ரொம்ப உதவியாக இருக்கும் அப்படின்னோடனே அவர் அப்படியே பார்த்துட்டு, பள்ளி வாசல் கட்டணும்னா எவ்வளவு செலவாகும் அப்படின்னு கேட்குறாரு. ஐயா ஒரு ஒரு லட்ச ரூபா வேணும், நீங்கள் ஏதாவது கொஞ்சம் பார்த்து கொடுத்தீங்கன்னா நான் கொஞ்சம் வசூல் பண்ணி வச்சுருக்கேன், மிச்சத்துக்கு நான் திரும்ப வேறு யார்ட்டையாவது போய் அலைஞ்சி வாங்கிடுவேன் அப்படின்னு அவர் சிரிச்சுக்கிட்டு, ஒரு லட்ச ரூபாய்க்கு நானே கொடுத்துறேன், நீங்கள் மகிழ்ச்சியாக பள்ளி வாசலை கட்டுங்க அப்படின்னு சொல்லி உடனே ஒரு லட்ச ரூபாய் எடுத்து கையில் கொடுத்து அனுப்பி வச்சுட்டார். இவருக்கு என்ன நடக்குதுன்னே புரியல. ஒரு பருப்புக்கு ஒரு குத்து, ஒரு சொட்டு எண்ணெய்க்கு ஒரு சொட்டு ரத்தம் எடுத்தவர் ஒரு லட்ச ரூபாயும் கொடுக்குறாரே அப்படின்னு ரொம்ப ஆச்சரியமா போச்சு. அதே வியப்போட அப்படியே போய் நபிட்ட சொல்றாரு, ஐயா மொத்த பணத்தையும் அவர் கொடுத்துட்டாரு, நான் எதிர்பார்க்கவே இல்லை, இவ்வளவு தாராளமா இருக்கிறவரு எதுக்காக அந்த வேலைக்காரங்களை இப்படி துன்புறுத்துறாரு அப்படின்னு கேட்கிறார். அப்போ நபி சொன்னாரா, அவர் வந்து வேலையில சரியா இருக்கணும்னு நினைக்கிறார், சிக்கனமா இருக்கணும், எதையும் வீணாக்க கூடாதுன்னு நினைக்கிறார். மற்றபடி நல்ல காரியங்களுக்கு பணம் கொடுக்கறதுல அவர் தயங்கினதே இல்லை. அதனாலதான் நான் உன்னை அவரை போய் பார்க்க சொன்னேன். நீ அவருடைய நடவடிக்கையை பார்த்துட்டு அவர் தரமாட்டாரு அப்படின்னு முடிவு பண்ணக்கூடாது. அது அவங்களுடைய வியாபாரத்துக்காக அவங்க ஒரு நேர் வழியில ஒரு சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு இருப்பாங்க, அதை வச்சு இதை முடிவு பண்ணக்கூடாது அப்படின்னு சொன்னார். நன்றி.